நம்ம வீட்டுங்களில் இருக்கக்கூடிய கிளாக் ஜஸ்ட்டு நேரத்தை காமிக்கிறது தான் இல்லைங்களா? அது ஒர்க் ஆகலைன்னா என்ன பண்ணுறோங்க? தூக்கி போட்டுடுறோம். அதே மாதிரி தாங்க, வேலையே செய்யாமல் அதற்கான முயற்சி கூட எடுக்காமல் வீட்டில் இருக்கிறவங்களோட உழைப்பில் உட்காந்து சாப்பிட்டுட்டு உங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். எதுவுமே இந்த உலகத்தில் ஓடிட்டே இருந்தாதாங்க மதிப்பு. இல்லைன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே தன்மானத்தை விட்டுட்டு அடையணுன்றது அவசியமே கிடையாது. எந்த இடத்துல உங்களை வைக்கிறாங்களோ அந்த இடத்துல இருந்துருங்க. உறவுங்க முக்கியந்தாங்க, அதை விட தன்மானம் ரொம்ப முக்கியம். இதுலேருந்து நம்ம மீளவே முடியாது அப்படின்னு வாழ்க்கையில் நினச்ச விஷயங்கள் எவ்வளவோ இருக்குங்க. இப்போ அதெல்லாம் நினச்சி பார்த்தீங்கன்னா ஒரு smile மட்டும்தான் நினப்பில் இருக்குது இல்லைங்களா? காலத்தோட வலிமை அபாரங்க.